வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். என்ன புது டிசைன்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் ரெடிமேட் ப்ளவுஸ். ஏற்கனவே இந்த ரெடிமேட் ப்ளவுஸை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அது போன மாதம் போன மாதம் நம்ம பார்த்தது போன மாதத்திற்கான புது வரவுகளை பார்த்தோம். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிப்ரவரி மாதம், இன்னும் ஒரு மூன்று நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கான புது வரவு, புது டிசைன்ஸ் என்ன இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறது முகூர்த்த காலங்கள் நிறைந்த மாதம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஃபங்க்ஷன்ஸு திடீர்னு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க, இல்லை யாருக்காவது சேலை எடுத்து கொடுத்துருவாங்க, தைக்க டெய்லர் தேட நேரம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டு சேலை முதல் கொண்டு சாதாரண சேலை வரைக்கும் ரெடிமேட் ப்ளவுஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. அதுவும் புதுசு புதுசாக ஒவ்வொரு மாதமுமே அப்டேட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் போன மாதத்துக்கான வீடியோவை பார்த்துருப்பீங்க. இது இந்த மாதம் அப்டேட்டட் வீடியோ. இந்த மாதம் என்ன புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா டிசைனுமே இப்போ புதுசாக வந்ததுங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா இங்கே இந்த டிசைன்லாம் வச்சு டெய்லர்கிட்ட தைக்கணும் அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ ரெடிமேட் ப்ளவுஸு பல்காக நிறைய மாடல்கள் புதுசு புதுசாக வர்றதுனால ரேட்டு கம்மியில் உங்களுக்கு Velavan Silks and Readymades கிடைக்கும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குறதெல்லாம் சாம்பிள்ஸ் மட்டும்தான். இதையும் தாண்டி நிறைய கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா டிசைனுக்கும் கலெக்ஷனுக்கும் எண்டு அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக Velavan Silks and Readymades வரணும். வந்து என்ன புது டிசைன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தால்தான் உங்களுக்கு என்ன மாடல் இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். இது மாதிரி தொடர்ந்து புதிய புதிய செய்திகள் எல்லாம் உங்களை தினமும் வந்து சேர இருக்கிறது. எந்த செக்ஷனில் என்ன புது வரவுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Velavan Silks and Readymades அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த தகவல்கள் உங்களுடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டுமானால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு செக்ஷனோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.